அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதனின் மாற்றமும் மழையின் சீற்றமும். இது இயற்கையும் சீற்றம்னு கூட எடுக்கலாம். இது ரெண்டாவது பகுதியாக சில விஷயங்களை, சில கருத்துக்களை நாங்கள் சொல்பவர்களாகவும் நீங்கள் கேட்பவர்களாகவும் அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கான். அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எப்படிலாம் நம்மளுக்கு உதவியாக நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்கண்டா, மழையும் என் உம்மத்தும் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. மழையும் என் உம்மத்தும் ஒன்று. எப்படி மழையின் முதல் துளி எப்படி பலன் பெறுமோ அதே மாதிரி கடைசி துளியும் பலனாக தான் இருக்கும். அதுபோல தான் என்னுடைய உம்மத்தின் பலன் கிடைத்து கொண்டே இருக்கும்னு நம் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்களே. மழை எல்லாருக்கும் பயன் தருவது போல என் உம்மத்தும் இருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்களே. இன்னைக்கு நாம யாராருக்கு உதவியாக இருக்கோம்? பெற்ற பிள்ளைகள் தாய் தந்தைக்கு உதவியாக இருக்காங்களா? எங்கோ ஒரு மூலையில இருந்து ஒரு ஃபோன் பண்ணி விசாரிக்கக்கூடிய பிள்ளைகளாக, ஆங்காங்கு வாழக்கூடியவர்களாக, இந்த மழை மழை பெய்யக்கூடிய அந்த நேரத்துல தாய் தந்தைய என்னென்ன தேவைகளுக்கு வயது முதிர்ந்தவர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க நம்மளால முடியலையேண்டு அந்த பிள்ளைகளுக்கு ஏக்கம் இருக்கா? நம்ம பிள்ளைகள் வந்து நம்மளுக்கு உதவ முடியலையேண்டு அந்த தாய் தந்தை ஏங்குவாங்களே, அந்த ஏக்கம் அந்த பிள்ளைகளுக்கு துவாவாக ஆகணும் வேண்டும் ஆக வேண்டும் தான் தெரியும் தவிர வேற வேற மாதிரி ஆயிடக்கூடாது இல்லையா? எல்லா துறையிலையுமே நாம தான் முன் முன்மாதிரியாக இருந்தோம். ஆனா இப்ப நம்ம தகுதி எப்படி இருக்கு? இந்த நிலை அல்லாஹ் செல்வத்தை தருவது தனக்கு மட்டும் இல்லை, பலருக்கும் உதவியாகத்தான் இருக்கணுங்கிறதுக்கு தான் அல்லாஹ் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கான், செல்வத்தை கொடுத்துருக்கான், ஆஃபியத்தை கொடுத்துருக்கான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளால முடிஞ்சதை பிற முஸ்லிம் முஸ்லிம்களுக்கு உதவக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் அடியார்களுக்கு உதவக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம்மளையும் நம்ம சந்ததிகளையும் ஆக்கி அருள்வானாக. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலமான ஹதீஸு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை துவா கேட்க ஒரு கேள்வி கேட்குறாங்க இல்லையா? முஸ்லீமுக்கு உதாரணமான ஒரு மரம், அந்த மரம் என்ன மரம்? அதோடைய இலைகள், கிளைகள், காய்கள், அதோடைய கம்பு, குச்சி எல்லாமே பயன் தரும். அப்படிப்பட்ட மரம் என்ன மரம் அப்படின்னு கேட்கும்போது உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகன் சிறு பிள்ளை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எனக்கு தெரியும்னு சொல்லாம தந்தைகிட்ட சொல்லும்போது தந்தை திரும்ப கூட்டிகிட்டு வந்து, ஏன் யார சொல்லலை, என்னுடைய மகனுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் உங்களுக்கு பதில் சொல்லலை. அப்ப பெரியவர்களுக்கு எப்படி மதிப்பு கொடுக்கணுங்கிறத அந்த பிள்ளை அறிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனால இன்னைக்கும் அவங்கள பத்தி நம்ம பேசுறோம். நம்ம பிள்ளைகளுக்கு பெரியவர்களுக்கு எப்படி மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறோமா? கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரத்தை எதுக்காக அப்படி சொன்னாங்க? பேரிச்சம்பரம் தூணாக ஆகும், பாயாக, கூரையாக, காயாக, பழமாக, கொட்டை கூட ஒட்டக உணவாக பயன் தருதே, இது போலதான் ஒரு மூமின் இருக்கணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நாம எப்படிமா இதை உணர நம்ம உணரணும் இல்லையா? பேசுவதற்கும் கேட்பதற்குமா நம்மளுக்கு பயான்? வாழ்வதற்கு தானே. உவைஸ் கர்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்தா என்னுடைய உம்மத்துக்கு துஆ செய்ய சொல்லுங்க, என் சலாம் கூறுங்க அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாட்ட சொல்லி அனுப்புனாங்களே, அந்த உவைஸ் கர்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு முறை துஆ செய்யறாங்க. யா அல்லாஹ், இந்த ஊரில் எத்தனையோ பேர் பசியாக உடை இல்லாமல் இருக்காங்க, என்னால கொடுக்க முடியல, என்னை மன்னித்து விடு ரப்பே அப்படின்னு துவா கேட்குறாங்க. இன்னைக்கு நாம அந்த துவா மாதிரி நம்ம என்னைக்காவது துவா கேட்டுக்கிட்டு இருக்கோமா? யா அல்லாஹ், என்னால முடியல, இதை முடிய மாதிரி எனக்கு காரியத்தை நடத்தி கொடு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களாக இருக்கமா? ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப ஒரு உதாரணமாக சொல்றாங்க. ஒரு முஸ்லீம் தேனியை போல இருக்க வேணும். ஏண்டா தேனி வந்து தூய்மையாக தான் இருக்கும், அது உண்ணும் அது உண்ணக்கூடிய உணவும் தூய்மையாக தான் இருக்கும். மழை தண்ணீர்ல தேன் கலந்து குடிச்சா, குரான அதாவது குறிப்பிட்ட சூறாக்களை ஓதி குடிச்சா சிஃபா கிடைக்கும். அந்த அளவுக்கு மழையும் தேனும் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சிஃபாவை தருவதாக இருக்கு. அப்ப நம்ம அப்படிப்பட்ட மழை மழை காலத்துல தான் இப்ப வாழ்ந்து கொண்டு இருக்கோம். இந்த மழை காலத்துல நம்ம அனைவரும் அனைவருக்காகவும் துவா செய்வோம். இன்னைக்கு நம்மளுக்கு கரண்ட் இல்லை, அடுத்தவங்களுக்கு கரண்ட் இருக்கு. அடுத்து நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு வீடை வசதியாக கொடுத்துருக்கான். ஆனால் எத்தனை பேர் கரண்டும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் இதே தண்ணிக்குள்ளே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் இருக்காங்களே. அப்போ நம்ம அவர்களுக்காக நம்ம என்ன, நம்மளால் முடிஞ்சது என்ன கொண்டு போய் கொடுக்க முடியாது. உவைஸ் கர்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டாங்க இல்லையா துவா, அந்த துவாவை நாம கேட்போம் இன்ஷா அல்லாஹ்.
மனிதனுடைய தன் ஆற்றல்களை ஆற்றல்களை தந்த அல்லாஹ், எல்லா விஷயத்திலையும் ஆற்ற ஆற்றல்களை தந்த அல்லாஹ் மழை வருவதை சில உயிரினங்களும் தான் அல்லாஹ் தெரிய வைக்கிறான். மழை வரும்னு தெரிய தெரிகிறது. பறவைகள் பறவைகள் என்ன செய்வாங்க? வானிலை தாழ்வாக பறக்குமா, பூனை பதுங்கி கொள்ளுமா, ஈசல் தன் புற்றிலிருந்து வெளியாகுமா, அதாவது மாடுகள் வானத்தை பார்த்து சத்தம் எழுப்புமா, கழுதையின் காதுகள் புடைத்து கொள்ளுமா. அல்லாஹு அக்பர். நம்மளுக்கு என்ன தெரியும்? மேகத்தை பார்த்து சொல்ல தெரியும், வானிலை அறிக்கை கேட்டது கே அடுத்தவங்கள்ட்ட சொல்ல தெரியும். நமக்கு என்ன தெரியும்? நம்மளுக்கு வந்ததை பத்தியும் பேச தெரியாது, வரப்போறதை பத்தியும் பேச தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது நம்மளால. அல்லாஹ் அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய அறிவை தந்திருக்கான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலாவுடைய நாட்டம்தான், அவன்தான் சமியு கேள்வியாக இருக்கான், அவன்தான் பசீர் பார்வையாக இருக்கான், பேச்சாக இருக்கான். இப்ப இதெல்லாம் இல்லாம அல்லாஹ்வுடைய அந்த உதரத்தெல்லாம் இல்லாம இருந்தா மனிதன் என்னத்துக்கு ஆவான்? மழை இல்லாம மனிதன் எப்படி வாழுவான்? காய்கனி, பழம், நிலத்தடி நீர் இவைகளை எல்லாம் தருவது இந்த மழை தானே. உலகில் அல்லாஹு தாலா ரெண்டு பங்கு நீரை பரிசுத்தமும், அதுக்கு அடுத்தபடியாக ஜம்ஜம் நீருக்கு அடுத்த நீர் மழை நீர் தானே. மழையில் நனைவது நபியுடைய சுன்னத்து. செடிகள் மரங்கள் செழிப்பது புனிதமான சுத்தமான தண்ணீர் என்பதால தானே பொது நலனாக மழை. இதுபோல ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டுங்கிறது அல்லாஹ்வுடைய நிஅமத்து என அல்லாஹ் சொல் அல்லாஹ் சொல்றான். இதுபோல மழை சமயங்களில அழிவை தராத மழையை நீ தா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கூற கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். இடிச்சத்தம் அல்லாஹ்வின் கோபத்தின் ஒரு வகையான வெளிப்பாடு. மேகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மலக்குமார்கள் என்ன செய்வாங்களாம்? நெருப்பிலான சாட்டையை வச்சு அடிக்கும் போது தான் வர்ற சத்தம் தான் மின்னல். மழை சரியாக அளவாக இருக்க மனிதன் எனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தா சிரமமில்லாத மழையை நான் தருவேன். மனிதனுடைய பிழையில் மழையில் பிழை இல்லை மனிதா, மனித மழையில் உனக்கு பிழை இல்லை மனிதா, உன்னிடம்தான் பிழை. மனிதா நீ மாறி இருந்தால் தான் மாறியதா தான். மனிதா மழையில் சீற்றம் வர உன்னுடைய மாற்றம்தான் காரணம். மனிதா மழை நாசம் செய்யவில்லை, நீ செய்த தீய செயலால். மனிதா உன் கைகள் செய்த வினை உன்னை ரப்பின் பக்கம் மாற்றுகிறது. மாற்றாத வரை மழை காற்றின் சீற்றத்தை அறிவாய். அல்லாஹ் ரசூல் பக்கம் உன் மனதை மாற்று, குரானை நேசி. மனித அல்லாவின் முபாரக்கான மழையை மட்டுமல்ல, அனைத்தையும் அல்லாஹ் தருவான், தந்து உள்ளான், இனிமேலும் தருவான். என் அன்றும் இன்றும் என்றும் அல்லாஹ் மட்டுமே ஆளுமைக்கு உரியவன். மனிதனால் எதையும் தரவும் முடியாது, எதையும் கட்டுப்படுத்தவும் முடியாது. கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்கள்ட்ட இருந்து கற்றுக்கொண்ட பாடத்துல பல பல பாடங்களில் மழையும் பல வகை என்ற பாடமும் இருக்கு. தூறல் மழையில் தொடங்கி சாரல் மழை தாவரங்களை உயிர்ப்பிக்க வையது, பனிமலை, ஆலங்கட்டி மலை, பருவமழை, அடைமழை, கனை கனமழை, புயல் மழை, விடாமழை, பேய்மழை அப்படி நம்ம மலைகளுக்கு பேர் வச்சிருக்கோமே. இந்த பல வகையான மழையில் நாம் இன்ஷா அல்லாஹ் பலன் பெற வேண்டும் என்றால் நான்கு பாவங்களை செய்யக்கூடாது என்று நம் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த நான்கு பாவங்கள் என்ன அப்படின்னா, அனாதைகளை வேதனைப்படுத்தக்கூடாது ஒன்றாவது. இரண்டாவது, மிஸ்கின்களை வெறுக்கக்கூடாது. மூன்றாவது, பொது சொத்துக்களை நீதமாக ஆள வேண்டும், குடும்ப சொத்துக்களை நீதமாக பங்கிட வேண்டும் மூணாவது. நாலாவது, தன்னுடைய இபாதத்தை உரிய நேரத்தில் தொழுகையாகட்டும், நோன்பாகட்டும், ஜக்காத்தாகட்டும், ஹஜ்ஜாகட்டும் உரிய நேரத்தில் ஈமான் கொண்டவர்கள் நிறைவேற்றினால் இந்த மலைகள் எல்லாம் நமக்கு இன்ஷா அல்லாஹ் சிறந்த மலையாக, பலன் தரும் மலையாக, நமக்கு உணவூட்டும் மலையாக, அழிவுகள் இல்லாத மலையாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்ற சிந்தனையான துவாவை அதிகம் அதிகம் செய்து அல்லாவின் பொருத்தத்தையும் ரசூலின் மஹப்பத்தையும் பெறுவோமா இன்ஷா அல்லாஹ். ஃபி அமானில்லா.